வணக்கம் இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம் பள்ளிக்கூடங்களில் அடிக்கடி கல்லூரிகளிலிருந்து வந்து மாணவர்களுக்கு நாங்கள் கேரியர் கைடன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய பேர் வராங்க சிலரை நாங்கள் பயன்படுத்தி கொள்கிறோம் என்னென்னா ப்ளஸ் டூக்கு அப்புறம் என்ன படிக்கலாம் எங்கே படிக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க சில மாணவர்கள் குறிப்படுத்துக்கிறாங்க சில மாணவர்கள் போய் சேர்றாங்க உண்மையிலேயே இன்னைக்கு வந்து இன்ஜினியரிங் டாக்டர் அது மாதிரி மட்டும் இல்லாமல் அதை தாண்டி நமக்கு தெரியாத பல்வேறு படிப்புகள் தமிழ்நாட்டிலும் இந்திய அளவிலும் இருக்கிறது அந்த படிப்புகள் வந்து நான் நிறைய பேர் அந்த படிப்பு தெரியாதனால அப்ளை பண்ணாமே இருக்காங்க அதனால அந்த படிப்பினுடைய சிறப்பு அந்த படிப்பு முடித்து வேலைக்கு போகிற சிறப்பு இவைகளை பொறுத்தெல்லாம் தெரியாமல் இருக்கிறாங்க அது மாதிரி ஒரு தகவல் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்கள் விமான நிலையத்தில் ஏர் ட்ராஃபிக் கண்ட்ரோலர்னு ஒரு போஸ்ட் ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க எக்ஸாம் எழுதணும் அதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன பிஎஸ்சி ஆர் இன்ஜினியரிங் கிராஜுவேட் பிஎஸ்சியில் ஃபிசிக்ஸ் மேக்ஸ் இருந்தால் நல்லது இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்தால் அந்த எக்ஸாம் எழுதலாம் எக்ஸாம் பாஸ் பண்ணோன்னா இன்டர்வியூலாம் கிடையாது ஒரு நாலு மாதம் ட்ரைனிங் கொடுப்பாங்க இந்தியாவில் மூன்று இடத்துல ட்ரைனிங் கொடுக்கப்படுகிறது அலகாபாத் ஹைதராபாத் நாக்பூருக்கு பக்கத்தில் இருக்கிற கேண்டியாங்கிற ஒரு இடத்துல ட்ரைனிங் கொடுக்குறாங்க ரெக்ரூட்மெண்ட் வரும் எப்போதும் போலவே ஐம்பது பெர்சன்ட் ஓப்பன் காம்படிஷன் இருபத்தி ஏழு அப்புறம் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் எஸ்சிஎஸ்டிக்கு என்கிற அரசினுடைய அந்த எல்லாம் அதே மாதிரி பின்பற்றுவாங்க நாலு மாதம் அங்கே ட்ரைனிங் முடிச்சுட்டுவோம் ட்ரைனிங் சேர்ந்த உடனே நமக்கு பேசிக் பே கொடுத்துருவாங்க சம்பளம் நாற்பதாயிரம் ரூபாய் அதுக்கப்புறம் வச்சுங்க அதுல இந்த நாலு மாசம் முடிச்ச உடனே நமக்கு வேலை கொடுத்துருவாங்க ஒரு எக்ஸாம் அது வந்து இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கோர்ஸ் ஒன்று அது வந்து ஏன்னா சில நாட்களுக்கு முன்னால ஒரு விமானம் இரண்டு விமானம் மோதிக்கிறதுக்கு என்ன காரணம்னா இந்த விமானி சொன்ன இங்கிலீஷா ஒரு ஆரோ புரிஞ்சுக்க முடியல அதனால எல்லாரும் தான் பைலட்னோட பேசணுன்றதுக்காக அந்த எல்ஃபா அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் அதுனா இங்கிலீஷ் லேர்னிங் கோர்ஸ் அதில் வந்து நம்ம என்ன லெவலில் இருக்கும் இப்போ ஃபோர் லெவல் ஃபோர் வரைக்கும் இருக்கும்போது டூ இயர்ஸ் ஒன்று வரணும் அப்புறம் லெவன் சிக்ஸ் வந்தால் த்ரீ இயர்ஸ் அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்தால் வர வார தேவையில்லைன்றாங்க அது ஒரு இருக்கு சம்பளம் வந்து நல்ல ஒரு தொகை சம்பளம் கிடைக்கும் இதை விட ஒரு முக்கியமான செய்தி கேளுங்க இந்த வேலை ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை ரோட்டில் டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதே பெரிய கஷ்டம் ஏர் ட்ராஃபிக் கண்ட்ரோல் பண்ணும்போது அவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணுங்களாங்களா அவங்களுக்கு ரேட்டிங் அலோன்ஸ் நல்லா பண்றாங்க மாசம் மாசம் ரேட்டிங் அலோன்ஸ் ஐம்பதாயிரம் ரூபா வரும் ரேட்டிங் அலோன்ஸ் மட்டும் இல்ல இது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் இல்லாம மாசத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு லட்சம் ரூபாய் ரேட்டிங் அலோன்ஸ் ஐம்பதாயிரம் ரூபா ஸ்ட்ரெஸ் அலோன்ஸ் ஐம்பதாயிரம் ரூபா இது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் இருக்கு அவங்களும் ஹவுசிங் லோன் எல்லாம் போட்டாங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அந்த துறை லோன் தரும் என்ன எவ்வளோ நல்ல வசதியாக இருக்குது இதை நிறைய பேர் அப்ளை பண்ண மாட்டாங்க இவ்வளோ கரெக்டாக இந்த தகவல்லாம் நான் எப்படி சொல்றேன்னா அந்த பணி இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற ஒரு நண்பர் எனக்கு இருக்கிறார் அவர்கிட்ட ஒரு தடவை நான் அந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் இருக்குங்களே ஒரு தடவை வந்து பார்க்க முடியுமா நான் நானும் அது எங்க பள்ளிக்கூடமானவர்களது இல்லை எங்க அறிவியல் ஆசிரியர்களாக வந்து அதை ஒரு தடவை பார்க்கணும் அனுமதிப்பீங்களா கிட்ட வாங்க அருள் பிரகாஷ் அப்படின்ட்டு அதுக்கு பேசிட்டு இருக்கும்போது தகவல்லாம் சொன்னார் இப்படி ஒரு கோர்ஸ் இருக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது இந்தியா முழுக்க எங்க வேணா போடுவாங்கன்னா இப்ப சவுத் இந்தியால நிறைய பேர் அப்ளை பண்றதுனால நம்ம இப்ப அப்ளை பண்ணோம் சவுத் இந்தியாலே கூட நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு எனவே இந்த ஏடிசி என்று சொல்லுகிற ஏர் டிராபிக் கண்ட்ரோல் என்கிற இந்த வேலைக்கு நோட்டிஃபிகேஷன் பீரியாடிக்கலா வந்துகிட்டே இருக்கும் நம்மளை பிள்ளைகள் அப்ளை பண்ணும் இது நான் ஒன்னு தெரிஞ்சு ரேரா இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு சொல்லி மாதிரி நமக்கு தெரியாத நல்ல சம்பளம் கொடுக்கக்கூடிய அருமையான வேலைகள் எத்தனையோ இருக்கிறது தேடி கண்டுபிடித்து வெறும் டாக்டர் வெறும் இன்ஜினியர் அப்படின்னே இல்லாம வெறும் கம்ப்யூட்டர் வெறும் பிகாம் ஆடிட்டர்னே இல்லாம இன்னும் எவ்வளோ படிப்புகள் இருக்கு தேடி தேடி அவர்களை தெரிந்து கொண்டு அந்த நன்மைகளை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையோடு இந்த நாளை தொடங்குவோம்